அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌல். ரப்பி ஜித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதானுடைய கடைசி பத்தை நம்ம நெருங்கிட்டோம். கடைசி 10 கிட்ட தயாராகிட்டோம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ramadan வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, கடைசியில ஈத் பெருநாள் வந்துரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த 20 நாள் எப்படி முடிஞ்சது அப்படின்னே நமக்கு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா 20 நாள் மாதிரி இருக்காது, 20 மணி நேரம் மாதிரி கூட இருக்காது, 20 செகண்ட்ல போன மாதிரி இருக்கும். அவ்வளோ ஃபாஸ்டா இந்த ramadan, ஒவ்வொரு ரமதானும் நம்மளை கடக்கிறது இவ்வளோ ஃபாஸ்டா தான் கடந்து போகும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த ரமதான்ல நம்ம எப்படியாவது முயற்சி செஞ்சு நம்ம முடிஞ்ச அளவு நல்ல அமல்களை சம்பாதிச்சுக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல் ஜவுசி ரஹ்மஹுல்லா சொல்லி காட்டுறாங்க, இறந்தவங்க, கபர்ல இருக்கிறவங்க, வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க அல்லாஹ் கிட்ட ஒரே ஒரு நாளை கேட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த நாளை கேட்பாங்க அப்படின்னா இந்த ரமதானுடைய நாளை கேட்பாங்க. ஏன்னா இந்த ரமதானுடைய வேல்யூ, அந்த நாள்ல கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தர்றான். அந்த நாள்ல நம்ம எவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு அதற்காக அவங்க ஏங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி இந்த ரமதானை நம்ம அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதுக்கான வேல்யூ நமக்கு தெரியறதே இல்லை. இந்த ரமதான்ல கூட நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்கு. காசால ஏற்படக்கூடிய அழிவு. அந்த ஒரு குண்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த மக்கள் அந்த இடிஞ்ச கட்டடங்களுக்குள்ள, அந்த இடிஞ்ச கட்டடங்களை ஒண்ணுமே இல்லாத நிலையில கூட ரொம்ப சந்தோஷமான இருக்கதை கொண்ட சந்தோஷமா இஃப்தார் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நோன்பு வச்சிருந்த நிலையில திரும்பவும் குண்டு வீச்சு. அந்த குண்டு வீச்சுல 300க்கும் மேல மக்கள், 140க்கு மேல இறப்பு, 300க்கும் மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் பூமி அங்க நடுங்கிக்கிட்டே தான் இருக்கு. இது எதை நோக்கி போகும் அப்படின்னா உலக அழிவை நோக்கி தவிர வேற எதுக்குமே போகாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நினைச்சு பாருங்க, பச்சிளம் குழந்தைங்க எவ்வளவு வேதனையில இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம எவ்வளவு அதிக அதிகமா துவா செய்யணும். இந்த நாளை, இந்த ரமதானுடைய நாள்ல நம்மளுடைய உம்மத்துக்காக, நம்மளுடைய உம்மத்துகள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, இஸ்லாத்துக்காக எவ்வளவு வேதனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்காக அதிக அதிகமா துவா செய்வோம். நம்மளால எந்த உதவியை செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்வோம். இந்தியாவில இருந்து நம்மளுடைய பொருளாதார உதவி எதுவும் போக முடியாது அப்படின்ற அளவு பேன் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய உதவி அல்லாஹுடைய உதவி. அந்த உதவி நம்மளுடைய துவாவின் மூலமாக கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். ஸோ அப்போ அந்த துவாவை அதிக அதிகமா நமக்கு எவ்வளவு கேட்கிறோமோ அதை விட அதிகமா அவங்களுக்கு கேட்கக்கூடியவங்களாக இருக்கும். ஏன்னா இறப்பு அப்படின்றத வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அந்த இறப்புக்கு நடுவுல அவங்க படக்கூடிய அந்த வேதனை, எத்தனை குழந்தைகள் பாதிப்பு போட்டு அந்த குண்டு வெடிப்புனால, அந்த பாதிப்புனால ஏற்பட்ட உடல் காயங்களோட ஒரு கை இல்லாம ஒரு கால் இல்லாம இன்னும் வேதனை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. அந்த வேதனை இவ்வளவு பெரிய கொடுமை. அப்போ அதுல இருந்தெல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு இலகுவை தரணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்புல போடும்போது எப்படி நெருப்பை குளிர்விச்சு கொடுத்தாங்க. நெருப்பு எரிக்கக்கூடியதுதான், அது யாருக்கும் மாறாது. ஆனா அல்லாஹ் அந்த நெருப்பை குளிர்விச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய நெருப்பையும் அந்த பாதிப்பையும் அல்லாஹ் அவங்களுக்கு இலகுவானதாக்கி, அந்த பாதிப்பே இல்லாம, அந்த வலியே இல்லாம, வேதனையே இல்லாம அவங்களுக்கு அதை சந்தோஷமாக்கி தரணும் அப்படின்னு ஒவ்வொரு துவாவிலையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நினைவு கூறணும். இந்த ரமதான்ல கடைசி 10ல நமக்கு முக்கியமான வேலையை அல்லாஹ் கொடுத்துருக்கான். நமக்கு என்ன இருக்கு, நமக்கு என்ன வருது போகுது, அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் அதுக்கப்புறம் செகண்டரியா நம்ம கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேட்க வேண்டிய விஷயம் இந்த பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மக்கள். சில வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கவே முடியல அப்படின்னு ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணிட்டு போயிடுறோம்ல, வேகமா அதை வந்து இல்லை பார்க்காத சென்சிட்டிவா இருக்கு அப்படின்னு தான் சொல்றோம்ல. பார்க்கறதுக்கே சென்சிட்டிவா இருக்கு அப்படின்னா அங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை எப்படி இருக்கும்? அப்போ பார்ப்போம் நம்ம அதுல என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அந்த இடத்துல நம்ம இருந்தா என்ன பண்ணுவோம்னு யோசிச்சு பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக அதிக அதிகமா துவா செய்வோம். என்னுடைய உம்மத்துகள் யா அல்லாஹ் உனக்காக மட்டுமே, இஸ்லாத்துக்காக மட்டுமே அவங்க வேதனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அங்க குழந்தைகளும் எத்தனை தாய்மார்கள் தந்தைமார்கள் இல்லாம அந்த குழந்தைகள் இருக்காங்க, எத்தனை குழந்தைகள் இறந்த நிலையில கையில தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. அதை பார்க்கும்போதுதான் நம்ம எவ்வளோ ஒரு திருப்தியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு தெரியும். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எனக்கு மனக்கவலையா இருக்கு, கஷ்டமா இருக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் வருது, அது இதெல்லாம் அதெல்லாம் வருது. அதை அதிக அதிகமா பாலஸ்தீனை பார்ப்போம். நம்ம பாலஸ்தீன்ல எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அந்த நிலையை நமக்கு அல்லாஹ் கொடுத்தானா அதுக்கே நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்விற்காக தானே அவங்க வேதனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அல்லாஹ்விற்காக எந்த ஒரு வேதனையும் அனுபவிக்கல. நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுக்கு எவ்வளோ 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 சுக்குர் செய்யணும். அதுவும் இந்த உலக அழிவு காலத்தை நம்ம நெருங்கிட்டே இருக்கோம் அப்படின்னா குழப்பம் வேற அதிக அதிகமா வந்துட்டே இருக்கும். அப்ப அதுல இருந்து நிறைய பாதுகாப்பும் நம்ம கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ரமதான்ல கேட்கக்கூடிய துவாவை நிச்சயமா அல்லாஹ் அங்கீகரிப்பான். நமக்காகவும் நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்காகவும் இலகுவான வாழ்க்கையை கேட்போம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் டைரக்டா ஜன்னத்துடைய பறவைகளாக அந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கிறதற்காக துவா செய்வோம். அங்க இருக்க மக்கள் வேதனைப்படக்கூடிய அந்த வேதனை எதுவுமே இல்லாம அவங்களுக்கு அது எல்லாத்தையும் சிறந்ததாக ஆக்கி தர செல்லும்படி அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம் அதிகமா இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த ரமதானுடைய அந்த கடைசி 10 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டைம். அல்லாஹ் வந்து சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக அப்படின்னு சத்தியம் செய்யறான். இந்த 10 இரவுகள் ரெண்டு இதை மென்ஷன் பண்ணுது. எப்படின்னா ஹஜ்ஜுடைய அந்த 10 இரவுகள், இந்த ரமதானுடைய 10 இரவுகள். இந்த 10 இரவுகளும் நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கு இல்லை, நல்லா ஜாலியா கொண்டாடுறதுக்கு இல்லை, வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்காக இல்லை. இந்த 10 இரவுகளும் வாழ்க்கையில ஒரு வருஷத்துல மொத்தம் அந்த 10 இந்த 10 மொத்தம் 20 நாள் தான். ஒரு வருஷத்துல 360 நாள்ல 20 நாள்ல முழுக்க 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 அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும். ஆண்கள் நிறைய ஈத்திகாஃப் இருக்கிறத நம்ம பார்க்கணும். ரசூலுல்லாஹ் ஈத்திகாஃப் இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவு ஆண்கள் எந்த வேலை இருந்தாலும் எவ்வளவு சம்பாத்தியம் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அதிகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். பெண்களும் ஈத்திகாஃப் இருக்க முடியுமா? அவங்களுடைய தங்களோட வீடுகள்லேயே ஈத்திகாஃப் இருக்கலாம். ஈத்திகாஃப்னா என்ன? முதல்ல ஈத்திகாஃப் எதற்காக?
இந்த உலக விஷயங்கள்ல இருந்து தன்னை தனிமைப்படுத்தி தனக்கும் இறைவனுக்குமான தொடர்பை மட்டும் அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த இத்திகாஃப். ஸோ அப்போ பெண்கள் வந்து பள்ளியில போய் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வீட்டில தான் இருக்கோம். அப்படி வீட்டுல இருக்கும்போதும் நம்ம நம்மளோட செல்ஃபை ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம இந்த சினிமா பாக்குறது, சீரியல் பாக்குறது, டிவி பாக்குறது, ஃபோன் பாக்குறது, ஸ்டேட்டஸ் பாக்குறது, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இதெல்லாம் வேண்டாம், நான் முழுக்க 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 நானும் அல்லாஹும் மட்டும்தான் இருக்க போறோம், என்னோட வீட்டு வேலைகளை தவிர வேற எதுலையும் நான் ஈடுபட போறது இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையை இன்ஷா அல்லாஹ் டெவலப் பண்ணி இந்த 10 நாளையும் ரொம்ப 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 யூஸ் பண்ணிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். ரொம்ப ஸ்பெஷலா அதை கவனிக்கணும். இந்த 10 நாள்லயும் வீணான பேச்சுக்களையோ வீணான செயல்களையோ வீணான எண்ணங்களிலோ என்னோட வாழ்க்கையை நான் வீணாக்கிடக்கூடாது. இந்த 10 நாட்களை வீணாக்கிடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த டிட்டர்மினேஷனோட இந்த 10 நாளுக்குள்ள என்ட்ரி ஆகும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஏன் இந்த 10 நாள், ஏன் 10 நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லைலத்துல் கத்ரோட இரவு. இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்னைக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னைக்கு அப்படின்றத அல்லாஹ் சொல்லலை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அல்லாஹ் சொல்லு, நான் ரசூலுல்லாஹ் இதுதான் இந்த அன்னை இந்த தினத்துலதான் நான் குர்ஆனை இறக்குனேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த இரவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் மறக்க செய்து விட்டான். ஸோ அப்போ எதற்காக அப்படின்னா, ஒரு நாள்ல மட்டும் நான் தொழுதுட்டு வருஷம் ஃபுல்லா நான் தொழுகவே இல்லை, அது ஒரு நாள்ல மட்டும் தொழுதுட்டு எல்லா நன்மைகளும் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற தைரியத்துல நான் இருக்கக்கூடாது இல்ல. அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். இப்ப நம்ம வந்து தர்மம் கொடுக்குறோம், அதுக்கான நன்மை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் கொடுத்துட்டேன்ல அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, என் கடமை முடிஞ்சிருச்சு, எனக்கு கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அதுல ஏதாவது தப்பு செஞ்சிருக்கோமா, அதுக்காக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்போமா அப்படியெல்லாம் நமக்கு தோணாது. அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு தினத்தை மட்டும் நமக்கு கொடுத்திருந்தான் அப்படின்னா அந்த ஒரு தினத்துல மட்டும் தொழுதுட்டு அந்த ஒரு தினத்துல மட்டும் நைட்டு ஃபுல்லா நின்று வணங்கிட்டு என்ன செய்வோம், வாழ்க்கை ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா தொழுகலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனா அல்லாஹ் வந்து நமக்கு 10 இரவுகளே கொடுத்துருக்கான். ஸோ இந்த 10 இரவுகள்ல நம்ம நின்று வணங்கணும் அப்படின்னா, இந்த 10 இரவுகள் டெடிகேஷனோட இருந்தோம் அப்படின்னா, இந்த 10 நாட்களுமே அல்லாஹ்விற்காக மட்டும் நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா, அந்த 10 நாள்ல ஒரு நாள் லைலத்துல் கத்ராக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இந்த கடைசி 10 இரவுகள்ல ஒற்றை படைகள்ல நீங்க தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21, 23, 25, 27, 29. அது 27 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹவே சொல்லல. அப்போ நம்ம 27 தான் இருக்கும் அப்படின்னு அதை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ண முடியும்? அதுவும் செலிப்ரேஷனுக்காகவா இந்த நைட்டு முழுக்க முழுக்க நின்று வணங்குறதற்காக, அல்லாஹ்விற்கு செலுத்தக்கூடியதற்காக இந்த இரவு. ஸோ அப்போ இந்த 5 இரவுகளையும் முழுசா பயன்படுத்துவோம். அந்த 5 இரவுகள்லையுமே நிறைய வந்து கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா நமக்கு 21ன்னா இப்போ நம்ம வேற நாடுகள்ல பார்க்கும்போது இந்த அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 20ஆ இருக்கும், இல்ல 23ஆ இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேஸ் வந்து அல்ட்ரா ஆகும். ஸோ அந்த கடைசி 10 இரவையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். 10 இரவுல எந்த நைட் வேணா இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு நைட்டுமே நம்ம இதுதான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு எண்ணி அந்த இதுதான் லைலத்துல் கத்ரா இருக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி நிறைய நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா அந்த 10 நாள்ல ஒரு நாள் lailatulqadar, அந்த ஒரு நாள்ல நம்ம நின்று வணங்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எத்தனை வருஷம், 60ல இருந்து 70 வருஷம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த வருஷத்தை விட அதிகமா 1000 மாசங்களை விட அதிகமா சிறந்தது. அப்ப 1000 மாதங்களை விட அப்படின்னா பேசிக்கா 1000 மாசம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 1000 மாசம் அப்படின்னா எவ்வளவு வருஷம் இருக்கும்? அப்ராக்சிமேட்லி 83 வருஷம் அதுக்கு மேல. ஸோ அப்ப 83 வருஷம் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம். அந்த 83 வருஷமும் அவன் நின்று தொழுகிறான் அப்படின்னா இப்ப நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்ம இளமை காலத்துல தொழுதிருக்க மாட்டோம், அப்புறம் மாதவிடாய் எப்போ தொழுதிருக்க மாட்டோம், நிறைய காரணங்கள்னால தொழுதிருக்க மாட்டோம். இரவு தொழுகை எப்ப தொழுதிருப்போம்? நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது, ஏதாவது ஒரு பெக்குலியரான விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த நேரத்துலதான் இரவு தொழுகை தொழுதிருப்போம். ஆனா வருடம் ஃபுல்லா நின்று இரவு தொழுகை தொழுதிருக்கோம் அப்படின்ற மாதிரி நன்மை கிடைச்சிச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் இந்த நன்மை, ஏன் நன்மை நன்மை நன்மையை சம்பாதிக்கணும்? ஏன் அப்படின்னா அந்த நன்மையை கொண்டுதான், அந்த நன்மையின் மூலமாக தான் நம்மளுடைய புத்தகத்தோட எடையை அதிகரிக்க முடியும். நம்மளுடைய மீசான் தராசுல நம்ம நன்மைகளை எடை அளவு போடுவாங்க. அந்த அளவின் அடிப்படையில தான் சொர்க்கமும் நரகமும் பிரித்து கொடுக்கப்படும். அப்படி இருக்கிறத பிரிச்சு கொடுக்கறதுக்கு ப்ராப்பரா எனக்கு தேவை நன்மையான விஷயம். இந்த 10 இரவுகள்லையும் அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கான். ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட கேக்குறாங்க, இந்த 10 இரவுகள்ல அதிகமா ஓதக்கூடிய துவா என்ன அப்படின்னு கேட்கும்போது சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ஸோ அந்த அஃபுவன் துஹிப்புல் அதெல்லாம் என்னது அப்படின்னா அல்லாஹ் விரும்பக்கூடிய மன்னிப்பு. எப்படிப்பட்ட மன்னிப்பு அப்படின்னா, சாதாரணமா நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. இப்ப நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிக்க போதுமானவன். நம்ம ஒரு ஹதீஸ் தெரியும் தானே, ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஒரு மனிதர் 99 கொலைகளை செஞ்சிருக்காரு. அவ்வளோ கொலைகளை செஞ்சுட்டு அந்த நேரத்துல என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்ம இது பண்ணதெல்லாம் தப்பு, ஸோ நான் வந்து என்ன பண்ணிருக்க கூடாது, இந்த கொலையெல்லாம் பண்ணிருக்க கூடாது, அதனால இப்போ நான் மாறணும் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன செய்யறாரு, ஒரு மனிதர்கிட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு, இந்த மாதிரி உங்களோட இறைவன் என்னை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு. நிச்சயமா அல்லாஹ் ஏத்துமா, நீங்க பாவங்களை நிஜமாவே நீங்க செஞ்சது பாவம் அப்படின்னு நம்புனீங்க அப்படின்னா, அதுக்காக வருந்தினீங்க அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் வந்து உங்களுக்கு பாவத்தை மன்னிப்பா. பக்கத்துல ஒரு ஊர்ல ஒரு நல்ல மனிதர் இருக்காரு, அவங்க வந்து உங்களுக்கு இறைவனை பத்தி சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க அந்த ஊர் பக்கம் நடக்க போறாங்க. நடக்க போகும்போது மரணிச்சிடுறாங்க. இப்ப மரணிச்சா நல்ல உயிரை கைப்பற்றும் மலக்குகளும் இருக்காங்க, கெட்ட உயிரை கைப்பற்றும் மலக்குகளும் வராங்க. இப்ப ரெண்டு பேரும் வராங்க. வந்து யா அல்லாஹ் இது எப்படி கால்குலேட் பண்றது? நல்ல உயிரை எடுக்கக்கூடிய மலக்கு சொல்றாங்க, யா அல்லாஹ் இவர் பாவ மன்னிப்பு கேட்டுட்டாரு. பாவ மன்னிப்பு கேட்கல ஆக்சுவலா, இவர் வந்து தப்பு அப்படின்னு திருந்தி உன் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நான் நல்லவங்களோட உயிரை எடுக்கவா, இல்ல இவர் வந்து 100 கொலை பண்ணிருக்காரு, 99 கொலை செஞ்சிருக்காரு, அப்போ அவருடைய உயிரை தீயவருடைய உயிர்ல இருந்து கைப்பற்றுவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க அந்த பாதையை அளங்க, எவ்வளவு தூரம் அவர் நடந்திருக்காரு.
அதாவது கெட்ட ஊர்ல இருந்து தூரத்தை அதிகமா நடந்திருக்காரா, இல்ல நல்ல ஊரின் பக்கம் தூரம் அதிகமா நடந்திருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்றாங்களா. அப்படி பார்க்கும்போது நல்லவர்களுடைய தூரம் அதிகமா இருந்தது. அதே வந்து நல்ல நல்ல உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் அவங்களோட உயிரை கைப்பற்றாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் அந்த நில அளவுகளை விசாலப்படுத்தினான் அப்படின்னு அதை மென்ஷன் பண்றாங்க. நில அளவை விசாலப்படுத்தினா அப்படின்னா அவங்க நடந்து வந்த பாதை ஷார்ட்டா தான் இருந்தது. எங்க நல்லதின் பக்கம் நடந்து வந்த பாதை ஷார்ட்டா தான் இருந்தது. ஆனா அல்லாஹ் அந்த பாதையை விசாலமாக்கி அவங்களுக்கு சொர்க்கத்தை நாடுறான் அப்படின்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ். சோ அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், அல்லாஹ்வின் பக்கம் நம்ம திரும்புறது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்புக்கு போதுமானதாக இருக்கும். யாரெல்லாம் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவன் கிட்ட கையேந்தும் போது அந்த பாவ மன்னிப்பை அவன் ஏற்காம இருக்கிறதே இல்லை. ஸோ இந்த 10 நாளும் பாவ மன்னிப்பிற்கான மாசம். ஸோ அந்த துவா என்னது? யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், மன்னிக்க கூடியவன், அதனால எங்கள் பாவங்களை மன்னிச்சு மறைச்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துவா. ஏன் மறைக்கணும்? இப்போ நம்மளோட பாவங்களை நம்மளோட குற்றங்களை வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். நம்மளை கூட இருக்கவங்க, சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அசிங்கம். அதனாலதான் ஒரு தப்பு யாராவது செய்ய போறாங்கன்னா யாரும் எதுவும் பாக்காம, யாரும் எதுவும் தெரியாம மறைமுகமா செய்வாங்க. எதற்காக? நம்மளை பத்தி வெளியே அசிங்கமா தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. மறுமை நாள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து நம்ம யாரெல்லாம் நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்க, சொந்தக்காரவங்க, யாருக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நல்லா வாழணும்னு நினைச்சோமோ, யார் முன்னாடியெல்லாம் நம்ம நல்லவங்க அப்படின்னு பேர் வாங்கி இருந்தோமோ, அவங்க எல்லாரும் மறுமையில இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம செஞ்ச குற்றங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் போட்டு காட்டும். மறைமுகமா செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும், மனசுல நினைச்ச எண்ணங்கள் எல்லாத்தையும் போட்டு காட்டும். அது எவ்வளவு பெரிய அசிங்கம். மறுமை நாள் எதுக்காக தெரியுமா? நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும், ஆனா நம்ம மறந்து போகக்கூடியவங்க தானே, இன்சான் தானே. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ் போட்டு காட்டுறான். அப்படி போட்டு காட்டும் போது எல்லா கெட்ட விஷயங்களும் வெளியே தெரிஞ்சிரும். அப்போ அது மிகப்பெரிய அவமானமா இருக்கும். இப்போ இங்க எத்தனை வருஷம் வாழ்றோம் நம்ம? ஒரு 60 வருஷம் வாழ்றோமா? 60 to 80, நிறைய பேருக்கு அது கூட இல்லை. ஆனா மறுமை நாள் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 50,000 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும், 50,000 வருஷத்துக்கு மேல இருக்கும் ஒரு நாள் மறுமை நாள். 60 வருஷம் 70 வருஷம் வாழும்போது, இல்ல ஒரு வருஷம் நம்ம புதுசா ஒரு வீட்டுக்கு போறோம், அங்கேயே என்ன நினைப்போம், பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நம்ம நல்லதா நினைக்கணும் அப்படின்னு நினைப்போம். 50,000 வருஷம் அந்த இடத்துல நிக்க போறோம். அங்க நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பத்தி எல்லா கெட்ட விஷயத்தையும் தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. 50,000 வருஷம் அந்த இடத்துல நிக்கிறோம். அங்க நிற்கும் போது நம்மளுடைய கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் போட்டு காமிச்சான் அப்படின்னா நம்ம எவ்வளோ கேவலப்பட்டு நிற்போம். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அப்படி அந்த பாதுகாப்பை தான் இந்த துவா பெற்றுக் கொடுக்குது.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. நீ மன்னித்து மறைக்கக்கூடியவன் எல்லாம் எங்கள் பாவங்களை மன்னிச்சு மறைச்சிரு, அந்த மறுமையில வெளியே காட்டிடாது. நீ மன்னிச்சிட்ட அப்படின்னா அந்த பாவமே இல்லாத மாதிரி எங்களுக்கு எரேஸ் பண்ணி கொடுத்துரு அல்லாஹ், அந்த பாவமே செய்யாத மாதிரி எங்களுக்கு ஆக்கி கொடுத்துரு அல்லாஹ் அப்படின்னு கேட்கிற அழகான துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் மன ரீதியா அந்த நம்ம என்ன தப்பெல்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் நினைச்சு பார்த்து, யா அல்லாஹ் இந்த தப்பெல்லாம் வெளியே கொண்டு வந்துடாத யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த தப்பெல்லாம் நீ மன்னிச்சிரு அல்லாஹ், இந்த தப்பெல்லாம் எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டா அல்லாஹ் அப்படின்னு நம்மள நம்ம திங்க் பண்ணி பார்ப்போம். இதுதான் பெரிய ஏத்திகாஃப், இதுதான் நம்ம தனிமைப்படுத்துறது அல்லாஹ் கூட நம்மள. ஸோ அப்போ அந்த ஒரு செயலை நம்ம கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஏத்திகாஃப் இருக்காங்கன்னா அது ஒரு பெருமை, இஸ்லாமிக்கா இருக்காங்க, ரிலீஜியஸா இருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்காக. அந்த மாதிரி இல்லாம உள ரீதியா நம்மளோட மனசுக்கு உண்மையா தனிமையில இருக்கிறத பழக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த 10 நாள்ல நம்ம என்ட்ரி ஆக போறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு லைலத்துல் கதிருடைய இரவையும் அந்த இரவுடைய சிறப்பையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதை பற்றி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களையும் அதன் மூலமா நம்ம என்ன கத்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்ற விஷயங்களையும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு இந்த 10 நாட்களையும் தவற விடாம ஒவ்வொரு நாளும் அதிக அதிக நன்மை செய்யக்கூடியவங்களாக, இந்த குர்ஆனை பற்றின விளக்கங்களை அதிகமா தெரிஞ்சு கொண்டவங்களாக, அதுல இருந்து நன்மையை சம்பாதிச்சவங்களாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில மரணிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.